ஆட்டோ ஓட்டி அஞ்சு வயசு குழந்தைய அடிச்சு கொண்டுட்டான்னு அந்த விஜய் மேல ஸ்ட்ராங்கா கேஸ் பைல் பண்ணிட்டேன் அஞ்சு வருஷம் உள்ள தெளிவாங்க அப்பா இனிமே நமக்கு காலேஜ்ல தொந்தரவே இருக்காது நீங்க தான் செத்து போன குழந்தையோட அம்மாவா ஆமாங்க உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க மூணு பெண் குழந்தைங்க இறந்து போனது கடைசி குழந்தை வயசு என்ன அஞ்சு வயசுங்க அன்னைக்கு என்ன நடந்தது எப்படி சொல்வேங்க பசின்னு அழுதது குழந்தை வீட்டுல ஒண்ணுமே இல்ல பண்ணு வாங்கிட்டு வரலாம் டீ கடைக்கு போனேங்க அவ பின்னாடியே வந்திருக்கா அத நான் கவனிக்கல டீ கடையில பண்ணு வாங்கிட்டு இருக்கும் பொழுது அம்மான ஒரு சத்தம் திரும்பி பார்த்தா நடு ரோட்ல இந்த படுபாவைய குழந்தை அடிச்சு கொண்டுட்டாங்க அப்ப என்ன மணி இருக்கும் ராத்திரி எட்டு நாற்பது இருக்கு சார் சரி நீங்க போகலாம் இவங்கள ஏதாவது கேட்க விரும்புறீங்களா நோ கொஸ்டின் சிவரான் முருகன் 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 நீங்க யாரு நான் ஜிஎன் செட்டில் ஒருத்தர் டீ கடை வச்சிருக்கேங்க அன்னைக்கு என்ன பார்த்தேன்

அன்னிக்கு ராத்திரி அதே ரோட்ல வந்து இருந்தன்னா இந்த கோரமான விபத்தை என் கண்ணாலேயே பார்த்தேன் சோ குத்தவாளிக்கு தங்க தண்டனை அழைக்கும் எக்ஸ்கியூஸ் மி ஒரு நீங்க முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர குறுக்கு விசாரணை செய்ய விரும்புறேன் ஏ உங்களுக்கு யாரை வேணாலும் விசாரிக்க உரிமை இருக்கு தேங்க் யூ நான் விசாரிக்க விரும்புறது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மிஸ்டர் சங்கர் நாராயணன் ஓய்வோராணர் ஒரு பப்ளிக் ப்ராசூட்ல சாட்சி கூண்டல ஏத்துறதுக்கு சட்டத்துல இடமே இல்லேன்னு எனிதிங் நான் ஒரு பப்ளிக் புரோசிகியூட்டரா விரும்பல ஒரு சாட்சியா கேட்க விரும்புறேன் கிஸ் கரெக்ட் அந்த சம்பவத்தை நீங்க கண்ணால பார்த்தேன்னு சொல்றீங்க அதனால உங்களை ஒரு சாட்சியா விசாரிக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு ஒட்டகனா பிரியாோட அண்ணே கோர்ட்ல வாடாடி முன்ன பின்ன பார்த்திருக்கயா இல்லையே இப்ப பாரு கோர்ட்டே குஜால கட்ட போது குஜாலண்ணா இந்த கில்பா மேட்டர்லாம் உனக்கு புரியாது ஆர்கியுமெண்ட் கவனி நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இது என்ன சில்லி क्वेश्चनா இருக்கு நான் என்ன போர்ட் பாம் பாஸ் இருக்கே கேக்குறதுக்கு மட்டும் பதில் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க எம்ஏவிஎல் கோல்ட் மெடலிஸ்ட் நீங்க சட்டத்தை முடிச்சிட்டு கான்வோகேஷன் டேல என்ன வாக்குறுதி எடுத்தீங்க மறந்து போச்சா ஆயிரம் குற்றவாளிகள் தண்டனையில் தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம் ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது ஆயிரம் குற்றவாளிகள் தண்டனையுடன் தப்பிக்கலாம் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது உங்களுக்கு மனசாட்சி இருக்க அனுபவம் காட்டுறது மனுஷன் தான் மனசாட்சி இல்லாம இருக்க முடியுமா மனுஷனுக்கு மனசாட்சி இருக்கும் உங்களுக்கு இருக்க இல்ல உங்களுக்கு மனசாட்சி இல்ல இரண்டு ஒரு அப்பா இளைஞன கொலகாரன்னு சொல்லிருக்க மாட்டீங்க ஒரு ஏழை பையன் மேல இப்படி ஒரு பைய சுமத்த மாட்டேங்க ஒரு உங்க இருக்க மாட்டீங்க சோ உங்களுக்கு மனசாட்சி உங்க திறமையினால பொய் சாட்சிகளை அழகா செட்டப் பண்ணி இந்த கோட்டை ஏமாத்தலாம் எங்களையும் ஏமாற்றலாம் உண்மைக்கு சம்மதி கட்டி பொய்க்கு உயிர் குத்தலாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற அந்த கடவுளை நீங்க ஏ மத்த முடியாதா அரசன் அன்று கொல்லுவான் தெய்வம் நின்று கொல்லுவங்கிறதெல்லாம் பழச கடவுள் ரொம்ப பாசம் அன்னிக்கு கொல்லுவான் நீங்க காலையில தப்பு பண்ணீங்கன்னா சாயந்தரத்துக்குள்ள உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் நீங்க தினம் அரை மணி நேரம் பூஜை பண்ணிட்டு தானே வேலைக்கு வரீங்க அந்த கடவுள் இருக்கிறது உண்மையா இருந்தா அவன் இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது இந்த நிரபராதியோட தாய் வயிறு இருந்தா அந்த பைத்தியத்தில் உங்களை சும்மா விடாது நீங்க வீட்டுக்கு போதும் உங்க மனைவி உயிரோடு இருக்க மாட்டாங்க உங்க குழந்தைங்க மூணு குழந்தைகளும் உயிரோடு இருக்க போறதில்ல உங்க தாய் செத்து கிடப்பாங்க நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போது அந்த வீடு ஒரு சுடுகாடு மாதிரி காட்சி அளிக்கும் இந்த அப்பாவு மேல அபாண்டமா பழி சுமத்துறதுக்காக அருண் மேத்தா கிட்ட கையை நீட்டி லந்தம் வாங்குறீங்களே இந்த கை குஷ்டம் பிடிச்சி அழுகி நாட்டம் அடிக்கும் நான் சொன்னதெல்லாம் போய் இங்க சொன்ன சாட்சிகள் எல்லாம் போய் இந்த போய் ஒரு ஆன இந்த பண்ணல அவன் நிரபராதி பாவத்துக்காக பொய் சாட்சி சொன்ன பாருங்க அதுக்காக என் மன்னிச்சிருங்க ஒரு ஆளு என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க ஒரு ஆளு சங்கர் நாராயண உங்களுக்கு மனசான இன்னைக்கு நம்ம நாடு ஒரு பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்கேன் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கொலை ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கொலை தாலி அறுப்பு கற்பழிப்பு இப்படி அராஜகவாதிகளோட அட்டுழியமும் அரசியல்வாதிகளோட அதிகாரமும் சமயவாதிகளோட சண்டைகளும் இதெல்லாம் மலிஞ்சு போயிட்டு இருக்கேன் யார் யார் காரணம் காரணம் அலசிப்பாத்த வெக்கத்தை விட்டு நான் காரணம் சட்டம் படித்த இந்த மாதிரி வக்கீல்கள் சத்தியத்தை காப்பாற்றுவேன் சத்தியம் பண்ணிட்டு சில வக்கீல்கள் அந்த சத்தியத்துக்கு செலவு குளித்துறவங்களை காப்பாத்து இருக்காங்க நான் ஒரு கொலைகாரனை என்கரேஜ் பண்றேன் ஒரு கொள்ளைக்காரனை என்கரேஜ் பண்றேன் ஒரு கிரிமினல் என்கரேஜ் பண்றேன் அதாவது ஒருத்தம் பத்து லட்சம் ரூபாய் கொள்ள அடிச்சுட்டு வந்து எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கூலிய பேசுறான் வா உடனே கோத்துக்கு வந்து அவன் அந்த கொள்ளைய அடிக்கல வாதாடி அவனை காப்பாத்துற தன்னை காப்பாத்துறதுக்கு ஒரு வக்கீல் இருக்காங்க தைரியத்துல அவன் மறுபடியும் கொள்ள அடிக்க பத்து பேர் தலையை வெட்டிட்டு எனக்கு பத்து லட்சம் ரூபாய் கூலியா வீசான் நான் உடனே கூட்டுக்கு வந்து அவன் அந்த கொலைய பண்ணல அந்த கொலைக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்ல அன்னைக்கு அவன் அந்த ஊர்லயே இல்லன்னு வாதாடி அவனை காப்பாத்த அவன் மறுபடியும் பத்து கொலை பண்றான் ஒரு அரசியல்வாதி ஊழல் அரசியல்வாதி கோடி கோடியா ஊழல் பண்றான் அவனை தண்டிக்கிறதுக்காக ஒரு கமிஷன் போடுறாங்க அந்த கமிஷன்ல நானும் ஒருத்தேன் ஆனா அந்த அரசியல்வாதியோட அதிகாரத்துக்கு பயந்து அவங்க எந்த ஊழலும் பண்ணலன்னு நான் சத்தியம் பண்றேன் அவன் மறுபடியும் அதே ஊழலை பண்றான் நான் அவங்கிட்ட லஞ்சத்த வாங்கிட்டு நான் படிச்ச படிப்பையும் உண்மையும் அடமா வைக்கிறேன் இந்த மாதிரி கொலைகாரங்களையும் கொள்ளைக்காரங்களையும் ஊழல் அரசியல்வாதிகளையும் சில வக்கீல்கள் நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம் ஆனா இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு இனிமே எந்த கொலைகாரனுக்காகவும் நாங்க வாதாட போறது இல்ல எந்த கொள்ளைக்காரனுக்காகவும் நாங்க வாதாட போறது எந்த ஊழல் அரசியல்வாதியும் நாங்க ஆதரிக்க போறது ஒவ்வொரு வக்கீலும் தான் மனசாட்சிக்கு பயந்து என்னைக்கு நாம ஒரு சபதம் எடுக்கிறோமோ அன்னைக்குதான் தான் இந்த நாட்டை நாம் அழிவிலிருந்து காப்பாத்த முடியும் திறமையா வாதாடி ஒரு நிரபராதையை காப்பாத்ததுக்காக தேங்க்யூ மிஸ்டர் விஸ்வேஸ்வரன் அதோட உங்க உணர்ச்சிகளை எல்லா வக்கீல்களும் நினைச்சு பாக்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து மிஸ்டர் விஜய் நிரபராதி என்று விடுதலை செய்கிறேன்